இந்த அட்டையர் சத்குரு, டர்பன், இந்த அட்டையர் வந்து எதனால சூஸ் பண்ணீங்க?
நான் சூஸ் பண்ணல, நம்ம நாட்டுல இப்படிதான் இருந்தாங்க.
ஓகே,
இப்பதான் நீங்க ஏதோ அமெரிக்கன் ஆயிட்டீங்க, எல்லாம் ப்ளூ ஜீன்ஸ் போட்டுக்கிறீங்க. நம்ம நாட்டுல ஆயிரம் ஆயிரம் வருஷத்துல இருந்து பல விதமான டெக்ஸ்டைல் இருக்குது, பல விதமான கலர் இருக்குது. உலகத்துல எங்கேயும் இல்லாத மாதிரி weaves and colours and dyeing systems are there in India. இதனால நம்ம நாட்டுல என்ன தயார் பண்ணாங்களோ அது நான் போட்டுக்கிறேன். என்னத்துக்குன்னா, இந்த பிரிட்டிஷ் எல்லாம் இங்க வர்றதுக்கு முன்னாடி பூரா உலகத்துக்கு நம்ம நாட்டுல இருந்தா துணி போனது. நம்ம கிட்ட காட்டன் எடுத்து போய் அவர் இண்டஸ்ட்ரி வளர்த்துனாங்க, நம்ம இண்டஸ்ட்ரி எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்ப அவர் போயாச்சு, ஆனா நம்ம மனத்துல அடிமைத்தனம் போல, இன்னும் அவர் சொன்னதே போட்டுக்கிறோம். வந்து மாத்திக்கலாமே, ஒரு குர்தானால் போட்டுக்கலாமே.
மாத்திக்கலாம் சார், கண்டிப்பா.
இந்த காலர் போட்டுக்கிறீங்க, அப்ப இந்த டிகிரிக்கு வர்றது வெயில் சூடு. கொஞ்சம் நம்ம நாட்டு எப்படி இருக்குதோ அப்படி போட்டுக்கலாமே. நம்ம நாட்டுல இருக்கிற கலாச்சாரம் நமதுன்னு இல்லை, நம்ம சுற்றுச்சூழலுக்கு நம்ம வெப்பத்துக்கு எப்படி தேவையோ அப்படி நாம் உருவாக்கணும்.